இன்றைக்கி வந்து கோல்டுக்கான ரேட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி கோல்டோட ரேட் வந்து ஒரு சவரனுக்கு 40 ரூபா குறைஞ்சி வந்திருக்குங்க, ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த பட்ஜெட் ஓகே அப்படின்னா நீங்கள் இந்த டைமில் வாங்கிக்கலாம். ஏன்னா this time ஃபுல்லாகவே மேரேஜ் ஃபங்க்ஷன், அப்புறம் நிறைய ஃபங்க்ஷன் வீடெலாம் வருது. ஸோ உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டேட்டில் இன்றைக்கி வாங்கிக்கலாங்க, ஓகேவா? ஓகே, வாங்க நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டே நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ், ஓகேவா? இப்போ வந்து நம்ம 22 கேரட் கோல்டோட ரேட் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ 22 கேரட் கோல்டோட ரேட் வந்து ஒரு கிராமுக்கு 5 ரூபா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஸோ நேற்று வந்து அதிகரிச்சிருந்தது, இன்றைக்கி குறைஞ்சிருக்குது 5 ரூபா. 5 ரூபா குறைஞ்சி ஒரு கிராமுக்கு 5810 ரூபாயில் வந்து ரன் ஆகி வந்துட்டுருக்குங்க, ஓகேவா? ஒரு சவரனுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு 8 கிராமுக்குன்னு பார்த்தீங்கன்னா 40 ரூபா சரிஞ்சு 46,480 ரூபாயில் வந்து ரன் ஆகி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து 24 கேரட் கோல்டோட ரேட் பார்ப்போம். ஸோ 24 கேரட் கோல்டோட ரேட்டு, அதாவது ஒரு கிராமுக்கு வந்து சேம் தாங்க. 22 24 வந்து ஒரே மாதிரி தான் குறையும், ஒரே மாதிரி தான் அப் ஆகும். ஸோ ஒரு கிராமுக்கு வந்து 5 ரூபா குறைஞ்சி 6280 ரூபாயில் வந்து ரன் ஆகி வந்துட்டுருக்குங்க. இதே இது 8 கிராம் ஒரு பவுனுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50,240 ரூபாயில் வந்து ரன் ஆகி வந்துட்டுருக்குங்க, ஓகேவா? ஓகேங்க, இப்போது 22 கேரட்டும் பார்த்து முடிச்சிட்டோம், 24 கேரட்டும் பார்த்து முடிச்சிட்டோம். Then next வந்து நம்ம வந்து வெள்ளியோட ரேட் வந்து எவ்வளோல ரன் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்குவோம். ஓகே, வாங்க வெள்ளியோட ரேட் என்னங்கிறத பார்த்து பார்ப்போம். வெள்ளி வந்து எந்த ஒரு மாற்றமுமே இல்லைங்க. ஸோ அப்பாகவும் இல்லை, டவுனாகவும் இல்லை, சேம் 75.50 ரூபாயில் வந்து ரன் ஆகி வந்துட்டுருக்குது. அப்போது ஒரு கிலோவுக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 75,500 ரூபாயில் ரன் ஆகி வந்துட்டுருக்குங்க, ஓகேவா? ஓகேங்க, அவ்வளோதான். நம்ம இன்னைக்கு கோல்டோட ரேட் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ 22 கேரட், 24 கேரட் வெள்ளியோட ரேட்டு எல்லாமே இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த பட்ஜெட் ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் தங்க ரேட்டு குறையும் போது நீங்கள் வாங்கிக்கலாங்க, ஓகேவா? அவ்வளோதாங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் நான் உங்கள் நந்தினி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, ஓகேவா? Tata, bye bye, see all.